இலங்கையை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னருடைய வரலாற்றில் நாம் இன்று அடையாளப்படுத்தி வரும் நம் மன்னரின் மூத்த மகளான ராஜநாச்சியாருடைய வாரிசாக, அதிலும் இன்று இலங்கையில் அரசு அங்கீகாரத்தோடு ஆளுமையோடு அடையாளங்களோடு வாழ்ந்து வருகின்றோம். சமூகத்துக்கு மத்தியில் வாழ்க்கை நடைமுறையோடு அடையாளங்களோடு ஆளுமையோடு அடக்கஸ்தலங்கள், வரலாற்று சரித்திர கதைகள் இவைகள் கூட உள்ளன. அடுத்து முக்கியமான ஒரு விடயம்தான் தான் இருக்கும் இடத்தின் வரி பணத்தை புனித தலதா மாளிகைக்கு செலுத்தி வருவதும் மன்னருடைய காலம் தொற்று இன்று வரை வம்சாவளியே ராஜ வைத்தியசேகர துவேகொட ரணசிங்க புதியன்சலாகி என்ற வம்சாவளியிலும் அரேபிய வைத்தியத்துவத்திலும் நவீன வைத்தியத்திலும் ஈடுபடுவதுண்டு. வம்சாவளி மன்னரின் காலம் தொட்டு இன்று வரை வம்சாவளி தலைமுறை தலைமுறையாக இன்று இலங்கையில் கண்களால் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆளுமையோடு அடையாளங்களோடு சமூகத்து மத்தியில் வாழ்ந்து வருகின்றோம். இந்த முதியவரும் லயன் we Ashok ராஜாவும் மேடை நாடகத்தின் நடிகர்கள் போன்று எந்தெந்த சந்தர்ப்பத்தில் எதை எதை எப்படி பேச வேண்டுமோ அதை மாற்றி அமைத்து நன்கு பேசக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னர் இலங்கை ஆண்ட தமிழ் மன்னர் என்று இவ்வளவு காலமாக அடையாளப்படுத்தியும் குரு பூஜை செய்து வந்துள்ளார்கள். யாரும் இவர்களில் முஸ்லிம் மன்னரும் பட்டத்தரசியும் என்று இதுவரை கூறவில்லை. தற்பொழுது தான் தெலுங்கு மன்னர் என்று இவர்கள் கூறுகின்றார்கள். மன்னரினதும் பட்டத்தரசினதும் உரிமையில் நாம் தான் கையை வைக்க வேண்டும் தவிர இவர்களால் அல்ல, இவர்கள் அல்ல. இவர்கள் மன்னரினதும் பட்டத்தரசினதும் கல்லறையை மட்டும்தான் வைத்து திருட்டுத்தனமாக இவ்வளவு காலமாக வாரிசு என்று அடையாளப்படுத்தியும் குரு பூஜை செய்து வந்துள்ளார்கள். இந்த முதியவர் தற்பொழுது தான் தெலுங்கு மன்னர் என்று கூறுகின்றார். காரணம் இவர்களுக்கென்று அடையாளம் இல்லை என்று தெரிந்த பிறகுதான் இவர் கூறுகின்றார். இலங்கையில் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னர் தமிழ் மொழியை தேசிய மொழியாக இலங்கையை மாற்றிய முதல் மன்னர் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னர் என்று கூறுகின்றார். ஒரு மன்னர் தமிழ் பேசும் மக்கள் வாழும் ஒரு நாட்டில் இதை தேசிய மொழியாக மாற்றியது இலங்கையில் தமிழ் பேசும் மக்கள், தமிழ் முஸ்லிம் மக்கள் வாழ்ந்து வரும் இந்நாட்டில் மன்னர் ஒருவருடைய கடமையைத்தான் செய்துள்ளாரே தவிர இது ஒரு அதிசயம் அல்ல. இந்தியாவில் வாழும் லயன் we அசோக்குடைய குடும்பத்தினர் மன்னருடைய வாரிசு அல்ல, மன்னருடைய மூன்றாவது மனைவியின் சகோதரின் வாரிசாகும். இவர்களுடைய தகவல்கள், ஆளுமைகள், அரசு அங்கீகாரம் எதுவுமே இங்கில்லை. இலங்கையில் துணிகளை சலவை செய்யும் தொழிலையும் மன்னருடைய கல்லறையை இந்தியா தாய்நாட்டில் மன்னருடைய கல்லறையையும் மன்னருக்கு வழங்கிய வரதமானியத்தை மாத்திரம்தான் இவர்களுக்கு காட்ட முடியுமே தவிர வேறெந்த அடையாளமும் கிடையாது. ஆளுமைகளோ அரசு அங்கீகாரமோ கிடையாது.
இலங்கையிலும் இலங்கை வரலாற்றிலும் இலங்கை அரசியல் வரலாற்றிலும் மன்னருடைய காலம் வரலாற்றிலும் இவ்விடம் வரலாற்று மிக்க ஒரு சரித்திரமிக்க இடமாகும். இஸ்லாமிய மன்னருக்கும் பட்டத்து அரசிக்கும் குரு பூஜையை செய்வதை தவிர்க்க வேண்டும். மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். நாம் ஆறாவது வம்சவழியும் ஏழாவது தலைமுறையில் உள்ளோம். நன்றி.